ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி நாம் என்ன காரியத்தை பார்க்க போகிறோன்னா, நாம் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தோம்? அநேகருக்கு பயங்கரமான ஒரு கேள்வி என்னென்னா, எதுக்கு தான் இந்த உலகத்தில் நான் பிறந்தேன், எதுக்கு தான் இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேன்னு தெரியல, எதுக்காக இந்த உலகத்தில் நான் கஷ்டப்படுறேன்னு தெரியல சொல்லிட்டு ஜனங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அநேக கேள்விகள் குழப்பங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் தேவன் நம்ம எதற்காக படைத்தார் என்பதை நாம் முதல்ல தெரியலன்னா நாம் என்ன பண்ணணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கொள்ளணும். இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தினுடைய பிற்பகுதி, அதாவது கடைசி அந்த மூணு வரி என்ன சொல்லுதுன்னா, நீ மிகவும் அழகுள்ளவளாகி ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றாய். லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ மிகவும் அழகுள்ளவளாகி ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றாய் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு இந்த உலகத்துல மனுஷன் எதற்காக படைக்கப்பட்டான்? இந்த உலகத்துல இந்த பூமியை ஆண்டு ஆண்டு கொண்டு அவன் என்ன பண்ணணுமா, இந்த பூமியை நிரப்புறதுக்காக பிதாவாகிய தேவன் இந்த உலகத்துல மனுஷங்களை படைச்சாங்க. ஆனா மனுஷனுக்கு என்னன்னா விருப்பம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறது, ஆண்டவர் சொல்றது மாத்திரம் செய்ய மாட்டாங்க, மற்றது எல்லாத்தையும் செய்வாங்க. அப்போ இன்னைக்கு தேவ பிள்ளைகளை கர்த்தர் சொல்றாரு, நீ ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யவும் ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ளாக நீ ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள இந்த உலகத்துல உன்னை நான் அனுப்புனேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். சரிங்களா? அப்போ இந்த உலகத்துல நாம தான் என்ன பண்றோம், நம்முடைய ஸ்தானத்தை தெரியாம, நம்முடைய நிலைமை தெரியாம, நம்முடைய வேல்யூ தெரியாம இந்த உலகத்துல நாம எங்கேயும் ஏதோ ஒரு ஓட்டத்தை ஓட்டிட்டு இருப்போம். இப்போ கர்த்தர் சொல்றாரு, நீ ஒரு ராஜ்யத்தை சுதந்திரிக்க, இந்த பூமியை ஆண்டு நீ நிரப்பும்படிக்காக, இந்த உலகத்தை ஆளுகை செய்யும்படிக்காக நீ பிறந்தவன். ஆனா நீ என்ன பண்ற, என்னன்னே தெரியாம இது வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கழிச்சிட்டு வர்றீங்க அப்படின்றத கர்த்தர் சொல்றாரு. ஆண்டவர் இந்த உலகத்துல மனுஷங்களை சாபத்துக்குள்ளாக ஆண்டவருக்கு அனுப்பணும்னு விருப்பம் கிடையாது. மனுஷனுடைய கீழ்ப்படியாம, மனுஷனுக்கு தவறான ஒரு புரிதல், ஆண்டவர் தான் இந்த உலகத்தை அழிக்கிறாரு, ஆண்டவர் தான் இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்களை எல்லாம் ம், அழிந்து போக செய்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா அது கிடையாது. தேவன் இந்த உலகத்துல நம்ம ஆளுகை செய்யும்படிக்காக அனுப்பினார். ஆனா மனுஷர்களுக்கு தான் அது என்னாச்சு, அந்த ஆளுகையை பிசாசுக்கிட்ட கொடுத்துட்டு அவங்களுக்கு இஷ்டம் போல அவங்க அடிமையாகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பிசாசுக்கிட்ட அந்த ஆளுகையை கொடுத்துட்டு பிசாசுக்கிட்ட இப்போ அடிமையா இருக்கிறோம். ஸோ அதனால நாமளே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய இயலாமையில நம்ம மேல குறை சொல்லாம நம்ம கடவுள் மேல குறை சொல்லிட்டு இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்ம மனம் திரும்பணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்கணும். உன்னை ஆளுகைக்குள்ளாக நான் அனுப்புனேன், ஆனா நீயும் அடிமைத்தனத்துக்குள்ளாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு சொல்றாங்க. இந்த வார்த்தையை நீங்க நினைவுல வைத்துக் கொள்ளுங்க. உன்னை ராஜ்யத்துல நிற்கும்படிக்காக நான் அழைத்து அனுப்பினேன், நீயோ வந்து ஒரு அடிமைத்தன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்பதை கர்த்தர் இன்னைக்கு மனுஷ உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறார். ஸோ இந்த காரியங்களை நீங்கள் நினைவில் வைத்து மனம் திரும்புங்க. கடைசி காலத்தில் ஆண்டவரோடு கூட சேர்ந்து கொள்ளுங்க. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஸோ அவரை அண்டிக் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.